ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா போற்றி. Deiveega Oli அன்பர்கள் அனைவருக்கும் எனது நமஸ்காரங்கள். அன்பார்ந்த பக்தர்களே, எல்லாருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள். இன்று நம்முடைய சேனலில் ஒரு மிகவும் அருமையான பக்தி சுவை நிறைந்த உள்ளத்தை உருக்கும் திருப்புகழ் பாடலை உங்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். திருப்புகழ் என்பது வெறும் பாடல் அல்ல, அது ஒரு மந்திரம், ஒரு மருந்து, ஒரு ஆன்மீக பயணம். இன்று நான் பாடியிருப்பது திருப்புகழின் 68வது பாடலாகும். இந்த பாடல் முருகனின் அருளையும் அவனுடைய பரிபூர்ண கருணையையும் நமக்கு உணர்த்துகிறது. திருப்புகழை இயற்றியவர் அருணகிரிநாதராவார். அவர் வாழ்க்கையில் பல சோதனைகள், துன்பங்கள், வீழ்ச்சிகள் இருந்தாலும் முருகனின் அருளால் உயர்ந்து ஆன்மீக உலகின் உயர்ந்த நாதமாக திருப்புகழை நமக்கு அளித்தார். திருப்புகழ் பாடல்களில் இசை, மந்திர சக்தி, ஆன்மீக தத்துவம், பக்தி உணர்ச்சி எல்லாம் கலந்திருக்கிறது. அதனால் திருப்புகழை கேட்கும் போதும் பாடும் பொழுதும் மனம் தானாகவே சாந்தமடைகிறது. இந்த 68வது திருப்புகழ் பாடல் முருகனின் பாதங்களை சரணடைந்து நம்முடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள், பயங்கள், மனக்குழப்பங்கள் அனைத்தும் அகல வேண்டும் என்று வேண்டுகிறது. சில நேரங்களில் வாழ்க்கை நம்மை உடைத்துவிடும். மனதில் குழப்பம், ஏமாற்றம், மன அழுத்தம், பயம். அந்த நேரத்தில் முருகன் நமக்கு ஒரு நண்பன் போல வந்து நிற்பான். இந்த பாடலின் உணர்வும் அதுதான். அன்பர்களே, இந்த பாடலை நீங்கள் கேட்கும் பொழுது உங்கள் மனதை சற்று அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நிமிடம் கண்களை மூடிக்கொண்டு முருகனை நினைத்து பாருங்கள். வேல் என்ற ஒற்றை சொல்லே போதுமானது. இப்பொழுது அந்த அழகான திருப்புகழ் பாடலை பார்க்கலாம்.
thondhi sariya mayire வெளிறநிரை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க வொருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி தொண்டு கிழவனிவனாரென இருமல் கிங்கினென முனுரையே குழறவிழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி
வந்த பிணியுமதிலே மிடயமொரு பண்டிதனமையுருவே தனயமிளமைந்தருடமை கடனே தினமுடுகு தூயர் மேவி மங்கையழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலரே யொழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலிமிசை வரவேணும்.
எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா.
இங்கு வருக அரசே வருக முலையுண்க வருக மலர் சூடிட வருக என்று பிரிவ நடுகோ சலை புகழ வருமாயன்.
சிந்தை மகிழ மருகா குறவரிள வஞ்சி மருவு அழகா அமரர் சில சிந்த அசுரர் கிழவே ரொடுமடிய அடுதீரா. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமானே. அன்பர்களே, இந்த பாடலை நான் என் முழு பக்தியோடும் மனமார்ந்த ஈடுபாட்டோடும் பாடியுள்ளேன். எந்த குறைகள் இருந்தாலும் அது என் தவறாகும். ஆனால் நீங்கள் அதனை முருகனின் அருளாக ஏற்றுக்கொண்டு கேட்பீர்களாக என்று நான் நம்புகிறேன். அன்பார்ந்த பக்தர்களே, இந்த திருப்புகழ் பாடல் முடிந்ததும் மனதில் ஒரு விதமான அமைதி வளரும். அதுதான் திருப்புகழின் தனிச்சிறப்பு. முருகனின் நாமம் நம்முடைய மனதை தூய்மையாக்கும். அவன் வேலின் நினைவு நம்முடைய பயங்களை விரட்டிவிடும். இந்த பாடல் சொல்லும் செய்தி ஒன்றே ஆகும். முருகனின் பாதத்தில் சரணடைந்தால் நம்முடைய வாழ்க்கையின் குழப்பங்கள் மெல்ல மெல்ல தீர்ந்து தெளிவாக வாழ்க்கை மலரும். என் அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர் நண்பர்களே, நீங்கள் அனைவரும் தொடர்ந்து எனக்கு ஆதரவு தருவதால் தான் இப்படி பக்தி பாடல்களையும் ஸ்லோகங்களையும் மந்திரங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடிகிறது. நான் இந்த பாடலை பாடிய பொழுது உண்மையிலேயே மனம் உருகியது. உங்களுக்கும் அந்த உணர்வு வந்திருந்தால் அது முருகனின் அருளே ஆகும். இந்த பாடலை நீங்கள் தினமும் ஒரு முறை கேட்டாலும் உங்கள் மனம் மெதுவாக நல்ல மாற்றத்தை உணரும். இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இன்னும் திருப்புகழ் மற்றும் பக்தி பாடல்கள், ஸ்லோகங்கள், மந்திரங்கள் கேட்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்களுக்கு பிடித்த திருப்புகழ் பாடல் எது என்று கமெண்டிலும் சொல்லுங்கள். அதை அடுத்ததாக பாட முயற்சி செய்கிறேன். முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். உங்கள் குடும்பம் நலமாக இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் மன அமைதி, உடல் நலம், செல்வம், நல்ல வழி அனைத்தும் பெருகட்டும். இந்த பாடலை கேட்கும் ஒவ்வொருவருக்கும் முருகன் கருணை கிடைக்க வேண்டும். உங்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நல்லது நடக்க வேண்டும். முருகன் துணை இருக்கட்டும். நன்றி. ஸ்ரீ குருப்யோ நமஹ.